வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான மூலத்தை கையில எடுத்திருக்கோம். நீங்க கொடுத்த அருட்பெருஞ்ஜோதி நாம சங்கீர்த்தனம்.
ஆமா.
இதுல ஒவ்வொரு வரியுமே அருட்பெருஞ்சோதிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மையமா வச்சு அதோட விதவிதமான குணங்களை விளக்குது.
ம்.
ஒரே வார்த்தைக்கு இத்தனை அர்த்தங்களான்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த திரும்ப திரும்ப வர வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த பெரிய தத்துவத்தை கொஞ்சம் சுவாரஸ்யமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
நிச்சயமா. இது வந்து பக்தி இலக்கியத்துல ஒரு ரொம்ப அழகான உத்தி. ஒரு வைலத்தை எடுத்துக்கிட்டு அதோட ஒவ்வொரு பட்டையையும் தனித்தனியா திருப்பி பார்க்கற மாதிரி.
ஓ, நல்ல உதாரணம்.
ஆமா, ஒவ்வொரு வரியும் அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற மையக்கருத்துக்கு ஒரு புது ஆழத்தை கொடுக்குது. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஒவ்வொரு வரியும் ஒரு தியானம் மாதிரி. நாம இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா இறங்கி பார்க்கலாம்.
சூப்பர். நாம முதல்ல எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆகிற ஒரு பிரச்சனையிலிருந்து ஆரம்பிக்கலாம். மனக்குழப்பம்.
சரி.
இந்த மூலத்துல ஐயமும் திரிபும் அறுத்து அருட்பெருஞ்ஜோதி, அப்புறம் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதின்னு வரிகள் வருது. இது சந்தேகங்களையும் தப்பான புரிதல்களையும் நீக்குதுன்னு புரியுது. ஆனா ஒரு ஆன்மீக பயணத்துல இது ஏன் முதல் படியா இருக்கணும்?
நீங்க கேட்டதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. எந்த ஒரு தேடலா இருந்தாலும் முதல்ல நம்ம மனசுல இருக்கிற குப்பையை காலி பண்ணணும் இல்லையா?
ஆமா.
இங்க ஐயம்னா சந்தேகம், திரிபுனா ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிறது. அதாவது கயிற்று பார்த்து பாம்புன்னு பயப்படுறது மாதிரி.
ஓகே.
ஆனா இன்னைக்கு இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் நம்ம சோஷியல் மீடியாவா கூட இருக்கலாம்.
சோஷியல் மீடியாவா? அது எப்படி இதுக்கு சம்பந்தம்?
ஆமா, யோசிச்சு பாருங்க. ஒருத்தரோட ப்ரொஃபைல்ல இருக்கிற ரெண்டு மூணு போட்டோவை மட்டும் பார்த்துட்டு அவங்க வாழ்க்கை எவ்ளோ சந்தோஷமா இருக்குன்னு நாமளே ஒரு கதை கட்டிடுறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
அதுதான் திரிபு. உண்மைய முழுசா பார்க்காம ஒரு சின்ன துணுக்க வச்சு தவறான முடிவுக்கு வர்றது. இந்த ரெண்டு தடைகளையும் நீக்கினாதான் தெளிவான பார்வை கிடைக்கும். அருட்பெருஞ்சோதிங்கிறது வெளியில இருக்கிற வெளிச்சம் மட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த மாதிரி அறியாமைய நீக்கிற ஒரு உள் ஒளி.
சரி, இந்த தெளிவு கிடைச்சதும் அந்த உண்மை எப்படிப்பட்டதுன்னு சொல்ல வர வரிகள் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பாருங்க, ஒன்றென இரண்டென அருட்பெருஞ்ஜோதி, அப்புறம் ஒன்றெண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி.
ம்.
ஒரு நிமிஷம், இது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அது ஒன்னுன்னு சொல்லுது, ரெண்டுன்னு சொல்லுது, அப்புறம் ரெண்டுமே இல்லைன்னு சொல்லுது. இது ஒரு தத்துவமா கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒரு விஷயத்தை எப்படி எப்படி பாக்குறது? இது எனக்கு சரியா புரியல.
இது ஒரு அற்புதமான கேள்வி. ஏன்னா இது நம்ம மூளையோட அடிப்படை அமைப்புக்கே ஒரு சவால் விடுது.
அப்படியா?
ஆமா. நம்ம மனசுக்கு எப்பவுமே எல்லாத்தையும் இது இல்லனா அதுன்னு ரெண்டா பிரிக்கத்தான் பிடிக்கும். சரி அல்லது தவறு, நல்லது அல்லது கெட்டது, கருப்பு அல்லது வெள்ளை. ஆனா பிரபஞ்சத்தோட பேருண்மை அப்படிப்பட்டதல்ல. அது சரி தவறு ரெண்டையும் உள்ள வச்சுக்கிட்டு அதுக்கு மேலேயும் நிக்கும்.
அப்போ இது ஒரு விதமான போத் அண்ட் திங்கிங்கா? ஈதர் ஆர் இல்லாம?
எக்ஸாக்ட்லி, நீங்க கரெக்டா அந்த வார்த்தையை பிடிச்சிட்டீங்க.
தத்துவத்துல ஆன்மாவும் இறைவனும் ஒண்ணுன்னு சொல்றது அத்வைதம். அது ஒன்றுங்கிற நிலை.
சரி.
ஆன்மா வேற இறைவன் வேறேன்னு சொல்றது துவைதம். அது இரண்டுங்கிற நிலை. ஆனா இந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னா, அந்த தெய்வீக சக்தி நம்மளோட இந்த சின்ன வரையறைகள் எல்லாம் கடந்தது. அது ஒன்னாவும் தெரியும், ரெண்டாவும் தெரியும். ஆனா உண்மையில அது இந்த ரெண்டு லேபிளுக்குள்ளயும் அடங்காதுங்கிறது தான் இவை அன்றென விளங்கியங்கிறதோட அர்த்தம்.
ஓ, அப்போ இது ஒரு அனுபவ நிலை, தர்க்க நிலை இல்ல.
கரெக்ட். இது ஒரு அனுபவம்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா அந்த பிரபஞ்ச சக்தி ஒன்று இரண்டு அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுன்னு சொல்லும்போது அது எங்கோ தூரத்துல நடக்கிற விஷயம் மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ஹம்.
ஆனா அடுத்த வரியே நம்மள பிடிச்சு இழுத்து உள்ள போடுது. எனது உடம்பினுள் அருட்பெருஞ்ஜோதி. இது வெறும் பிரபஞ்ச சக்தி இல்ல, என் உடம்புக்குள்ள இருக்குங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா, அந்த ஒரு வரி தான் அந்த பெரிய தத்துவத்தை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடுது. அந்த எல்லையற்ற சக்தி எங்கோ வானத்துல இல்ல, அது உங்களோட உயிருக்கு உயிராக இந்த உடலுக்குள்ளேயே இருக்குன்னு சொல்லும்போது அந்த தத்துவத்துக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள தூரம் சுத்தமா மறைஞ்சிடுது.
ஆமா, ஒரு அப்ஸ்ட்ராக்ட் ஐடியால இருந்து ஒரு லிவிங் ரியாலிட்டியா மாறுது.
சரியா சொன்னீங்க. இத அடுத்த வரியான ஓதாது உணர்ந்திட அருட்பெருஞ்சோதியோட சேர்த்து பார்க்கணும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமானது. ஓதாது உணர்ந்திடனா இத பத்தி பெரிய பெரிய புத்தகங்கள் படிக்காம, யார் பேச்சையும் கேட்காம சுயமாகவே உணர முடியுங்கிறது தானே?
ஆமா.
இது கொஞ்சம் புரட்சிகரமான கருத்து இல்லையா அந்த காலத்துக்கு?
நிச்சயமா. அந்த காலத்துல ஞானம்ங்கிறது குரு மூலமா புத்தகங்கள் மூலமா வரும்னு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இந்த வரி என்ன சொல்லுதுன்னா, உண்மையான ஞானம் வெளியில இருந்து வர்றதில்ல, அது உள்ளுக்குள்ள இருந்து பூக்குற ஒரு விஷயம். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் நாலேஜ், இன்டெலெக்சுவல் நாலேஜ் இல்ல.
அதனால தான் ஒளி அளித்து எனக்கே அருட்பெருஞ்சோதின்னு ஒரு வரி வரதா?
ஆமா.
ஓ, அது ஒரு சுழற்சி மாதிரி இருக்கு. அந்த ஒளியை உணர்றதுக்கு வேற ஒரு வெளி உதவி தேவையில்லை. அந்த ஒளியே அதை புரிஞ்சிக்கிற அறிவையும் கொடுத்துருது. ஒரு செல்ஃப் சஸ்டெய்னிங் ப்ராசஸ் மாதிரி.
கரெக்ட். இது ஒரு அழகான கான்செப்ட். அந்த ஒளியே அதற்கான வழியையும் காட்டுது. நீங்க வேற எங்கேயும் தேட வேண்டாம், உங்களுக்குள்ளே பாருங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அந்த அனுபவம் இந்த உடலுக்குள்ளே நிகழக்கூடியது.
நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு கேள்வி வருது. அந்த ஒளியே வழிகாட்டுதுங்கிறது ஒரு அழகான கல்பனை. ஆனா இது மனசுக்குள்ள நடக்கிற விஷயம். நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு, நம்மளோட வேலைக்கு, உறவுகளுக்கு இது எப்படி ஒரு அடித்தளமா இருக்க முடியும்?
ஆமா.
ஏன்னா இங்கதான் நமக்கு ஒரு பிடிமானம் தேவைப்படுது. இந்த மூலத்துல வர்ற ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதிங்கிற வரி இதத்தான் சொல்லுதா?
நிச்சயமா. ஆதாரம்ங்கிற வார்த்தைக்கு பல ஆழமான அர்த்தங்கள் இருக்கு. ஒண்ணு, இந்த பிரபஞ்சம் இயங்குறதுக்கும் நம்ம இருப்புக்கும் இதுதான் அடிப்படை. ஒரு ஃபண்டமெண்டல் சப்போர்ட் சிஸ்டம்னு சொல்லலாம்.
சரி.
இன்னொன்னு, ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு வாழ்க்கைங்கிற கடல்ல தத்தளிக்கும் போது புடிச்சுக்க கிடைக்கிற ஒரு மரக்கட்டை மாதிரி இது ஆதாரம் கொடுக்குது.
ஒரு சைக்கலாஜிக்கல் ஆங்கர் மாதிரி.
ஆமா.
இன்னைக்கு இருக்கிற நிச்சயமற்ற உலகத்துல பல பேருக்கு ஒரு விதமான மன அழுத்தம், பதட்டம் இருக்கு. அவங்களுக்கு எது நிரந்தரமானு தெரியல. அப்படிப்பட்டவங்களுக்கு வெளியில இருக்கிற எந்த விஷயமும் நிரந்தரமான ஆதாரம் இல்ல. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற இந்த ஒளி தான் உண்மையான ஆதாரம்னு இந்த வரி சொல்லுது.
சரி, இது வாழ்வுக்கு ஆதாரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம குணங்களை மாத்துதுன்னு அடுத்த வரிகள் சொல்லுது. அவ்வியம் ஆதியோர் அருட்பெரும் ஜோதி, அப்புறம் ஆறும் தவிர்த்த பேர் அருட்பெரும் ஜோதின்னு வருது.
ம்.
அவ்வியம்னா பொறாமன்னு தெரியும். அப்போ ஆறும் தவிர்த்தங்கிறது பொறாம மாதிரி ஆறு கெட்ட குணங்களை நீக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
சரியா சொன்னீங்க. இந்திய தத்துவங்கள்ல மனுஷனோட ஆறு முக்கிய எதிரிகளா சில குணங்களை சொல்வாங்க. காமம், கோ குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம்.
ஓகே.
இதய மாச்சரியங்கிறது தான் பொறாமை. இங்க அவ்வியம்ங்கிற வார்த்தை ஒரு க்ளூ மாதிரி இருக்கு. ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது அந்த குணங்களை அடக்குதுன்னு சொல்லல, தவிர்த்துன்னு சொல்லுது.
தவிர்த்து அப்போ?
அதாவது அந்த ஒளி உள்ள வந்தா இந்த குணங்கள் இயல்பாவே இல்லாம போயிடும்.
ஓ, அப்போ இது ஒரு போராட்டம் இல்ல. இருட்டு இருக்கிற ரூம்ல லைட்டு போட்டா இருட்டை நாம விரட்ட வேண்டியதில்ல, அது தானா போயிடுங்கிற மாதிரி.
எக்ஸாக்ட்லி, அதுதான். இது ஒரு குணமாற்றம், அடக்குமுறை இல்ல. நாம கோபப்படக்கூடாது, பொறாமப்படக்கூடாதுன்னு நம்ம மனசோட சண்டை போடுறது இல்ல.
புரியுது.
உள்ளுக்குள்ள அந்த பேரொளி பிரகாசிக்கும் போது இந்த எதிர்மறை குணங்கள் இயல்பாவே கரைஞ்சு போயிடும். ஏன்னா இந்த ஒவ்வொரு குணமும் ஒரு விதமான அறியாமையில இருந்து தான் வருது.
அப்போ ஒரு தனி மனுஷனோட குணத்தை சரி பண்றதுல ஆரம்பிச்சு இப்ப பிரபஞ்சத்தோட மூலத்துக்கே போறோம். இந்த ரெண்டுக்கும் என்ன தொடர்பு? ஒருத்தர் பொறாம, கோபம் மாதிரியான விஷயங்களை விட்டுட்டா அவரோட பார்வை எப்படி பிரபஞ்ச அளவுக்கு விரியுது? அந்த இணைப்பு புள்ளி என்ன?
இதுதான் இந்த பயணத்தோட உச்சகட்டம். ஒரு தனிப்பட்ட மனிதனை மையப்படுத்தி ஆரம்பிச்ச உரையாடல் இப்ப பிரபஞ்ச தன்மைக்கு போகுது. மூலத்துல திருநெல்லை தனி வெளி அருட்பெருஞ்ஜோதி சிவவெளி என்னும் ஒரு அருட்பெருஞ்சோதின்னு வரிகள் வருது.
ஆமா, நீங்க கேட்ட மாதிரி அந்த இணைப்பு புள்ளி என்னன்னா, நம்மளோட சின்ன சின்ன ஆசைகள், கோபங்கள், பொறாமைகள் நம்ம பார்வைய சுருக்குது. ஒரு கண்ணாடி மேல தூசி படிஞ்சிருந்தா வெளியில சரியா பார்க்க முடியாது இல்லையா?
ஆமா.
அது மாதிரி அந்த தூசிய துடைக்கும் பொழுது பார்வை தானா விரிய ஆரம்பிக்குது. அப்போதான் அந்த பிரபஞ்ச உணர்வை நம்மால உணர முடியுது.
சரி, இங்க வெளின்னு சொல்றது எத? நாம பாக்குற ஸ்பேஸா? இது ஏதாச்சும் ஒரு இடத்தை குறிக்குதா? இது ஒரு அருமையான கேள்வி. இங்க வெளிங்கிறது வானத்துல இருக்கிற ஸ்பேஸ் கிடையாது. இது ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஓ, ஓஎஸ்ஸா?
ஆமா, நாம பாக்குற மரம், செடி, நாம எல்லாமே அந்த ஓஎஸ்ல ஓடுற சின்ன சின்ன அப்ளிகேஷன்ஸ்.
ஆனா அந்த அருட்பெருஞ்சோதிங்கிறது அந்த அப்ளிகேஷன் கிடையாது, அது அந்த முழு ஓஎஸும் அதுதான்.
வாவ், இது ஒரு சூப்பரான அனாலஜி. அப்போ அந்த ஒளியில எதுவும் இல்ல, அந்த ஒளியே தான் எல்லாமுமா இருக்கு.
அதேதான். திருநிலை தனி வெளினா அது ஒரு தெய்வீகமான தனித்துவமான எல்லையற்ற பிரக்ஞா நிலை, அதாவது இன்ஃபினிட் கான்ஷியஸ்னஸ்.
புரியுது.
சிவ வெளிங்கிறது சைவ சித்தாந்தத்துல சொல்ற பரம்பொருளோட இருப்பு நிலை. இந்த ரெண்டுமே அருட்பெருஞ்சோதி தான் சொல்றாங்க. நாம ஒரு விளக்கு ஒரு ரூம்ல இருக்குன்னு நினைப்போம், ஆனா இங்க விளக்கே தான் ரூம்னு சொல்றாங்க. It's a complete paradigm shift.
இது கொஞ்சம் ஆழமான கருத்து தான். ஒளி என்பதே வெளிங்கிறீங்க. அப்படியானால் அடுத்த வரிகளான அருள்வெளி பதிவளர் அருட்பெருஞ்ஜோதி, அப்புறம் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்சோதியோட அர்த்தம் என்ன? அது தானாகவே வளருதா, தன்னைத்தானே புகழுதா? இது எப்படி சாத்தியம்?
ஆமா, இது ஒரு தன்னிறைவான சுயமான யதார்த்தத்தை குறிக்குது. அருள்வெளி பதிவளர்னா அது அருள்வெளின்னு தனக்கு சொந்தமான ஒரு அருள்வெளியில அதுவே பதிஞ்சு அதுவே வளருது. அதோட வளர்ச்சிக்கு வெளியில இருந்து எந்த சத்தும் தேவையில்லை.
அது தனக்குத்தானே ஆதாரமா இருக்கு.
கரெக்ட். அடுத்த வரி இன்னும் அழகு. அவ்வியல் வழுத்தும்னா அதோட இயல்பே அது புகழுது. ஒரு பூ மலர்றதுக்கு வேற யாரும் வந்து பாராட்ட வேண்டியதில்ல, அதோட இயல்பே மலர்வதுதான். அதுபோது அந்த பேருண்மையோட இயல்பே பிரகாசிக்கிறது. அதுக்கு வெளியில இருந்து எந்த வேலிடேஷனும் புகழ்ச்சியும் தேவையில்லை.
இப்போ இருக்கிற உலகத்துல நாம எல்லாருமே லைக்ஸுக்காகவும் கமெண்ட்ஸுக்காகவும் இயங்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க தனக்குத்தானே முழுமையான, வெளியிலிருந்து எந்த அங்கீகாரமும் தேவையில்லாத ஒரு நிலைய சொல்றாங்க. இது ஒரு பெரிய உளவியல் பாடம்.
நிச்சயமா. இது ஒரு முழுமையான செல்ஃப் சஃபிஷியன்ட் ரியாலிட்டி. அதுதான் இந்த வரிகளோட சாரம்.
சுருக்கமா பார்த்தா இந்த உரையாடல் ஒரு அற்புதமான பயணமா இருந்திருக்கு. ஒரு தனி மனுஷனோட மனக்குழப்பத்தை நீக்கிற ஒரு சக்தியா ஆரம்பிச்சு, அது உடம்புக்குள்ள உணரப்படுற உள்ளொளியாகி, நம்ம குணங்களை நெறிப்படுத்தி, வாழ்க்கைக்கு ஆதாரமா இருந்து, கடைசியில இந்த பிரபஞ்சமே அடங்கி இருக்கிற ஒரு எல்லையற்ற வெளியாக நிறைவடையுது.
ம்
சில எளிய வரிகளுக்குள்ள ஒரு முழுமையான தத்துவ பயணம் அடங்கியிருக்கிறது ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த நாம சங்கீர்த்தனத்தோட அழகே அதுதான். ரொம்ப குறைவான வார்த்தைகள்ல ரொம்ப ஆழமான பல அடுக்குகள் கொண்ட அர்த்தங்களை முன்வைக்குது. இது வெறும் பாராயணம் பண்றதுக்காக மட்டும் இல்ல, ஒவ்வொரு வரியையும் எடுத்துக்கிட்டு அத பத்தி ஆழமா சிந்திக்கிறதுக்கான ஒரு அழைப்பு இது.
கண்டிப்பா. இந்த மூலத்துல இந்த பேரொளியை ஓதாது உணர்ந்திட முடியும், அதாவது படிக்காமலே உணர முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த உயரிய அறிவு வெளி உலகப் படிப்பில் இல்லாமல் உள் உணர்தலில் இருக்குன்னா, ஆன்மீகத்தை தாண்டி நம்மளோட அன்றாட வாழ்விலும் உண்மையான புரிதலுக்கான மூலம் எங்கே இருக்குங்கிறத பத்தி நீங்க சிந்திக்க இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.
ஆமா.
அது வேலையா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், இல்ல உங்களை பத்தியே இருக்கலாம். உண்மையான புரிதல் புத்தகத்திலயா இருக்கு, இல்ல அனுபவத்திலயா? யோசிச்சு பாருங்க.